விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்த பத்து பதினஞ்சு நாட்களுக்கான வானிலை அறிக்கையை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய அரசாங்கத்தால் வழங்கக்கூடிய வானிலை அறிக்கையை பார்த்துக்கவும். இது வந்து நம்ம விண்டி அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வச்சு நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வானிலை அறிக்கை மாரி கொடுக்குறோம். மோரோவர் ஒரு ஐம்பதில் அறுபது பர்சன்டேஜாவது ஓரளவு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வானிலை அறிக்கை அப்படிங்கிறது நம்ம குறிப்பிட்ட பகுதிகளுக்கான ஆத்தூர், சின்னசேலம், உளுந்தூர்பேட்டை, திட்டக்குடி, பெரம்பலூர், துறையூர், நாமக்கல், சேலம், ஆத்தூர், ராசிபுரம், எடப்பாடி, ஈரோடு, நாமக்கல், இந்தாண்ட பார்த்திங்கன்னா தருமபுரி, திருவண்ணாமலை இந்த ஏரியாக்கள் குறிப்பிட்ட இந்த பகுதிகளுக்கான வானிலை அறிக்கையாக மட்டும்தான் இருக்கும். மற்ற ஏரியாக்களுக்கெல்லாம் நம்ம கவர் பண்ணுறதே கிடையாது, ஓவராலாக சொல்லிட்டு போயிடும். ஓகே, ஸோ இந்த ஏரியாவில் இருக்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை இப்போ இருக்க மாதிரியே கிளைமேட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான மழைப்பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. ஓகேங்களா? இப்போ நமக்கான மழைப்பொழிவு அப்படிங்கிறது எப்போயிலிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா கணக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நமக்கு வந்து ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி வரைக்குமே நமக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? ஆனால் இந்த மூணாந்தேதி, அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாந்தேதி இரவோ இல்லை மூணாந்தேதி அதிகாலையோ நமக்கான மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஆரம்பமாகுது. எங்கே எந்தெந்த பகுதிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது திட்டக்குடி, நெய்வேலி இந்த பகுதிகளில் இருந்து அப்படியே வருது. உளுந்தூர்பேட்டை, நெய்வேலி, திட்டக்குடி பகுதியிலிருந்து வந்து நமக்கு வரும்பொழுது இரவு எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் நம்ம ஏரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆத்தூர், சின்னசேலம், பெரம்பலூர், தலைவாசல், வீரகனூர், கெங்குவலி இந்த பகுதிகளில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஆரம்பமாயிடும். என்னங்கன்னா ரெண்டாம் தேதி நைட்டு. ஓகேங்களா? டைமிங்கில் மேபி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். பட் இரண்டாம் தேதி இரவு மழைப்பொழிவு அப்படிங்கிறது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மழைப்பொழிவுங்கிறது இருக்குது. ஓகேங்களா? அந்த மழைப்பொழிவில் நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதுவே டைம் போக போக நைட் ஒரு பத்து பதினோரு மணி போக போக இந்த பக்கம் துறையூர், நாமக்கல், கரூர் இந்த பக்கமெல்லாம் மழைப்பொழிவு அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்கும். ஸோ அதிகாலை, அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் மூணு மணி அளவு அப்படின்னு பார்க்கும்பொழுது மூணு நாலு மணிக்கெல்லாம் இந்த சின்ன சேலம், உளுந்தூர்பேட்டை இந்த பார்டரில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மூணாம் தேதியான நிலவரம். அந்த மூணாம் தேதி அது ரெண்டு மூணுக்கு நடுவுலேயே அது முடிஞ்சு போயிடுதா, அதுக்கப்புறம் மழைப்பொழிவுங்கிறது இல்லையா அப்படின்னா அதற்கு பிறகும் மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்குது. என்றைக்குன்னா வெள்ளிக்கிழமை இரவுமே மழைப்பொழிவு அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அது எந்த அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸோ அந்த நாள்லேயே பார்க்கும்பொழுது நமக்கு இந்த மூணாம் தேதி நாலாம் தேதிக்கு இடைப்பட்ட டைமில் மிதமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு இருக்கும். ஆத்தூர், சின்ன சேலம், அரூர் இந்த பகுதிகளில் மிதமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். அதுவே நாலாம் தேதி பார்க்கணும்னா அன்னைக்கும் மிதமான மழைப்பொழிவுங்கிறது இருக்கும். ஆனால் வந்து இந்த சேலம், ராசிபுரம், நாமக்கல்லில் வந்து அன்னைக்கு நைட்டு, அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு மிக கனமழை அப்படிங்கிறது பெய்யக்கூடும். ஸோ சின்ன சேலம், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை இந்த பகுதிகளுக்கு மிக கனமழை அப்படிங்கிறது இருக்கும். என்றைக்குன்னா மூணாம் தேதி நைட்டு இந்த ஹெவி ரெயின்ஃபால் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக நமக்கெல்லாம் வார்னிங் அப்படின்னே வச்சுக்கலாம் மூணாம் தேதி நைட்டு. ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொல்கிறதே தான், மூணாம் தேதி நமக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்குது. அதுவும் மாலை அல்லது இரவு பொழுதுகளில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். அடுத்த ஒரு பத்து நாட்களுக்குமே மாலை பொழுதுல மழைப்பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும் நம்ம ஏரியாக்களுக்கு. ஓகேங்களா? இது வரைக்கும் மழைப்பொழிவு இல்லைனாலும் இதற்கு மேலே இந்த துறையூராக இருக்கட்டும், திட்டக்குடியாக இருக்கட்டும், உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், சின்ன சேலம், ஆத்தூர், சேலம், ராசிபுரம், முசிறி இந்த ஏரியாக்களுக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது இந்த வரபிட்டில் கண்டிப்பாக ஒரு நல்ல மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நாலாம் தேதியை பொறுத்த வரைக்கும் வந்து சாரல் மழை மேகமூட்டத்துடன் இருக்கிறது. குறிப்பாக இந்த நாட்கள் எல்லாத்துலேயுமே இடி மின்னலும் இருக்கும், பயங்கரமான மழைப்பொழிவும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் வானிலையோட நிலவரம் அப்படிங்கிறது இருக்குது. என்றைக்குன்னா ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வானிலையோட நிலவரம் அப்படி ஒரு நிலைமையில இருக்குது. இப்போ இருக்க மாதிரியே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு அருமையான மழைப்பொழிவு அப்படிங்கிறது நம்ம ஏரியாக்களில் நிச்சயமாக கவர் ஆகும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதற்கப்புறம் பார்க்கும்பொழுது நாலாம் தேதி இரவு மறுபடியும் வந்து மழைப்பொழிவுங்கிறது ஆரம்பிக்கும். அது பிற்பகலில் மழைப்பொழிவுங்கிறது ஆரம்பிக்கும். அது இந்த சின்ன சேலம், ஆத்தூர் ஒன்று மேகமூட்டத்தோடு இருக்கும், இல்லை சாரல் மழையாக இருக்கும், இல்லை துளி துளியாக வர மழையாக அது மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனம், திருவண்ணாமலை இந்த பகுதிகளில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? அதுவே இரவு ஆகும்போது இரவு எட்டு ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஆத்தூர், சின்ன சேலம், உளுந்தூர்பேட்டை, ராசிபுரம், பெரம்பலூரில் மழைப்பொழிவு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. அது சாரல் மழையவோ தூறல் மழையவோ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வரும். அதற்கு பிறகு இரவு ஃபுல்லாக நமக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது கிடையாது. என்றைக்குன்னா நாலாம் தேதி நைட்டு. அஞ்சாம் தேதியும் வந்து மழைப்பொழிவு அப்படிங்கிறது ரெஜிஸ்டர் ஆகும் கண்டிப்பாக. மழைப்பொழிவு இல்லாத கிடையாது. அஞ்சாம் தேதியுமே மழைப்பொழிவு லைட்டாக ஒரு மழைப்பொழிவு அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கப்படுறோம். அது வந்து காலை பொழுதுலையே அப்படின்னா கிடையாது. எல்லாமே பிற்பகல் இல்லை பிற்பகல் பன்னெண்டு ஒரு மணிக்கு மேலே இல்லை நாலு அஞ்சு மணிக்கு இது மாதிரியான டைமில் தான் மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். அதே தான் ஃபிக்ஸ்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சாயந்தரம் ஆறு ஏழு மணி ஆகும்போதே மழைப்பொழிவுக்கான டைம் ஆரம்பிச்சிடும். அந்த ஒன்பது பத்து மணிக்குள்ளே ஒரு சில நாளில் முடிஞ்சிடும். ஒரு சில நாளில் அது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு போய்கிட்டே இருக்கும் மழைப்பொழிவு. ஸோ அடுத்தடுத்த நாட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஆறாம் தேதியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் தேதியும் வந்து பார்த்திங்கன்னா சாரல் மழையாக பகல் பொழுதில் இருந்துட்டு மாலை பொழுதில் ஒரு மிதமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும் சாயந்தர டைமில். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டு ஒன்பது எல்லா நாட்களுமே வந்து ஒரு சாரல் மழை, மிதமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். பெரும்பாலும் மேனம் மேகம் வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டத்துடன் தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அந்த எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழைப்பொழிவுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதாவது சாரல் மழையோ இல்லை ரோடு அளவு நனைஞ்சு போகிற மாதிரியான ஒரு மழையளவோ இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த தேதியில் கண்டிப்பாக இடி மின்னல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஓகே, அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களுக்கு வந்து நமக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. எட்டாம் தேதி அதிகாலை சாரி எட்டாம் தேதி இரவு ஒன்பதாம் தேதி அதிகாலை மழைப்பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அதே மாதிரியே பத்தாம் தேதி வந்து மழைப்பொழிவுங்கிறது பதிவாகும். அதாவது பத்தாம் தேதி இரவு மழைப்பொழிவுங்கிறது பதிவாகும்.
இரவுனா எக்ஸாக்டாக வந்து ஒரு எட்டு ஒன்பது மணி பக்கமாக மழைப்பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அதே மாதிரியே பதினோராம் தேதியும் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவுங்கிறது பதிவாகும் இரவு. ஸோ இப்படி எல்லா நாட்களுக்குமே இரவில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிகம் எதிர்பார்க்கப்படுது. ஓகேங்களா? எல்லா நாட்கள்லையும் இரவு மட்டுமே மழைப்பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. என்னைக்கு ரெண்டாம் தேதி இரவு ஆரம்பிக்கிறது கிட்டத்தட்ட பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி இரவு வரைக்குமே தினமுமே மழைப்பொழிவு, அதாவது பிற்பகலில் பன்னெண்டு மணிக்கு மேலேயோ ரெண்டு மணிக்கு மேலேயோ மூணு மணிக்கு மேலேயோ வந்து மழைப்பொழிவு அப்படிங்கிறது எல்லா நாட்கள்லையுமே இருக்க போகிறது. குறிப்பாக நான் சொன்ன இந்த ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நாலாம் தேதி மழைப்பொழிவு, அஞ்சாம் தேதி லைட்டான ஒரு மழைப்பொழிவு, எட்டாம் தேதி மிதமான ஒரு மழைப்பொழிவு, பத்து பன்னெண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகம் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு மழைப்பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டே தான் இருக்கும் இந்த நாட்கள் எல்லாத்துலேயுமே. ஸோ இந்த நாட்களில் நாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இது வரைக்கும் உரம் வைக்காதவங்க, களைக்குழி அடிக்காதவங்க யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். உரம் வைக்காதவங்க வச்சுக்கலாம். மக்காசோளம் மூணுன்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக ஊனிக்கலாம். இந்த இந்த மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஒரு அறுவடையில் இருக்கக்கூடிய மக்காசோளங்களுக்காக இருக்கட்டும், இல்லை இளம் மக்காசோளங்களுக்காக இருக்கட்டும், ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இந்த ஒரு மழைப்பொழிவு வந்துச்சு கன்ஃபார்ம் இப்போ போட்டிருக்க மாதிரி மழைப்பொழிவு அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா அடுத்த ஒரு இருபத்தஞ்சு முப்பது நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் தேவைப்படாது. ஸோ அந்தளவுக்கு ஹெவியாக ரெயின்ஃபால் அப்படிங்கிறது இருக்குது. அது அப்படியே வந்துருச்சு அப்படின்னா சந்தோஷம். இல்லை வேறு ஏதாவது மாறுதல் திடீர்னு யூட்டன் அடிக்கிற மாதிரி வேறு ஏதாச்சும் அடித்து சம்பவம் பண்ணிவிட்டு போயிடுச்சுன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இப்போ இருக்கிற நிலவரப்படி மழைப்பொழிவு அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே நல்லாவே இருக்குது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இடி மின்னல் புயலினுடைய தாக்கம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். இரண்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, புதுச்சேரி, கடலூர், நெய்வேலி, சின்ன சேலம், திட்டக்குடி, முசிறி, துறையூர், திருச்சிராப்பள்ளிலாம் வந்து பார்த்திங்கன்னா இடி மின்னல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். குறிப்பாக அந்த சின்ன சேலம் ஆத்தூர் பகுதியில் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். நெய்வேலி, திட்டக்குடி, சின்ன சேலம், ஆத்தூர் இந்த பகுதிகளில் இடி மின்னல் அப்படிங்கிறதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து தான் பார்க்க போகிறோம். முசிறியிலையும் இருக்குது, திருச்சிராப்பள்ளியில் மிதமான இடி மின்னல் அப்படிங்கிறது இருக்கும். அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமாக டைம் ஆக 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 வந்து பார்த்திங்கன்னா கரூர், முசிறி, திருச்சிராப்பள்ளியில் ஹெவியாகும் இடிமின்னலுடைய தாக்கம். என்றைக்குன்னா ரெண்டாம் தேதி அன்றைக்கி ஃபுல்லாகவே இரவு ஃபுல்லாக இடிமின்னலுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஹெவியாக தான் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணாம் தேதி ஒரு பத்து மணி வாக்கில் நம்ம பார்க்கலாம். பத்து எட்டு டு பத்து மணி வாக்கில் நம்ம பார்க்கும் பொழுது எங்கெங்கே தாக்குதல் இருக்கும், அதிகமான இடி மின்னல் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இன்றைக்கி மூணாம் தேதி மாலை பிற்பகலில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த ராசிபுரம், எடப்பாடி, அந்தியூர், கரூர் பகுதிகள், திருப்பத்தூர், முசிறி, திருச்சிராப்பள்ளி, மணப்பாறை இந்த பகுதிகளில் மேகத்தோட இடி இதோடைய சத்தங்கள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ டைம் ஆக டைம் ஆக இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இடி மின்னலுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது ஹெவியாகிட்டே தான் போகும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. டைம் ஆக ஆக அப்படியே மாறிக்கிட்டே வரும். அஞ்சு மணி அளவில் நாமக்கல், கரூரில் இருந்தது. ஆறு ஏழு மணி அப்படின்னு சொல்லி வரும்பொழுது ஆத்தூர், துறையூர், பெரம்பலூர், சின்னசேலம், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, நெய்வேலி, திட்டக்குடி, ஜெயம் ஜெயங்கொண்டம், திருவண்ணாமலை இந்த பகுதிகள் அதிகமாகிட்டே போகும். இரவு ஒரு ஒன்பது மணி வாக்கில் இந்த பகுதிகளும் சொல்லக்கூடிய சின்னசேலம், திருக்கோவிலூர், திருவண்ணாமலையில் ஹெவியான இடி மின்னல் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கட்டும். என்றைக்குன்னா மூணாம் தேதி இரவு. ஸோ அன்னைக்கு தான் மழைப்பொழிவும் நான் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அன்றைய இரவு மட்டும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த அளவுக்கு இடி மின்னல் அப்படிங்கிறது இருக்க போகிறது.
மற்றபடி மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான இடி மின்னல், சும்மா கடமுடம் கடமுடன்னு சத்தம் போட்டுட்டு மின்னல் வந்துட்டு அப்படியே போயிடும். பட் அன்றைய தேதி மூணாம் தேதி இரவும் இரண்டாம் தேதி இரவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு இடி மின்னல் அப்படிங்கிறது இருக்க போகுது. அன்றைக்கி தான் பெரும்பாலும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அப்படிங்கிறத கொடுக்கும். கூடவே ஐந்தாம் தேதி ஐந்தாம் தேதி மாலை பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா லேசான இடி மின்னல் இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். காற்று அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வரும். ஓகே, என்றைக்குன்னா ஐந்தாம் தேதி மாலையில் நடைபெறும். அதேமாதிரியே நம்ம ஆறாம் தேதி ஏதாவது இருக்குது அப்படின்னு பார்த்தா ஆறாம் தேதி எதுவும் கிடையாது. மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவோ மேகமூட்டமோ இது மட்டும் தான் இருக்கும். ஓகேங்களா? எட்டாம் தேதியும் எதுவும் கிடையாது, ஒன்பதாம் தேதியும் எதுவும் கிடையாது. ஆனால் எட்டாம் தேதி பிற்பகலில் லே லைட்டாக இது மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். கடமுடம் கடம்னா லைட்டாக மானம் சத்தம் போடுற மாதிரி ஒரு சத்தம் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வானிலை அறிக்கை. ஓகேங்களா? அடுத்து இந்த பத்தாம் தேதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தமிழ்நாடு ஃபுல்லாகவே கடமட கடமன்னு சத்தம் போட்டுட்டு ஒரு சாரல் மழையாகவோ இல்லை தூறல் மழையாகவோ ரோடு நனைஞ்சு போகிற மாதிரியான ஒரு மழையாகவோ கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாம் ஃபைன் பண்ணியிருக்கோம். மேலும் இது மாதிரியான வானிலை அறிக்கைகளை தெரிஞ்சுக்கொள்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். இந்த மழையினுடைய அப்டேட் அப்படிங்கிறத நம்ம கண்டினியூஸாக போ போட ட்ரை பண்ணுறோம். பார்ப்போம் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது. ஒரு விஷயம் மட்டும்தான், இரண்டாம் தேதியும் மூணாம் தேதியும் கண்டிப்பாக தமிழ்நாடுல பெரும்பாலான பகுதிகளில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகிறது. அது மிதமான மழையாகவும் இருக்கலாம், இல்லை மிக கனமழையாக கூட இருக்கலாம். ஆனால் மழைப்பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளிலையும் அனைத்து கிராமங்கள்லையும் பதிவாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், இன்னும் நிறையா பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நீங்கள் என்ன ஊர் என்ன அப்படிங்கிறத பிங் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ஊரில் மழை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம மெசேஜ் பண்ணுவோம். மறக்காமல் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.